உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு cholan sol veechu வலையொலியில் திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் ஏற்பட்டிருக்கிற உரசல் குறித்து பேச இருக்கிறேன். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் mk stalin அவர்களை சுயமாக சிந்திக்க தெரியாதவர், சரியான முடிவெடுக்க தெரியாதவர், இப்படியெல்லாம் பல விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள், எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் எல்லாம் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விதம் அவரை இது போன்ற குற்றச்சாட்டுகளிலிருந்து மீட்டு எடுத்திருக்கிறது. 1994ஆம் ஆண்டு வாக்கில் திமுகவினுடைய சக்தி வாய்ந்த பேச்சாளராகவும் ராஜ்யசபா உறுப்பினராகவும் திமுகவில் செல்வாக்கு பெற்றிருந்த ஒரு பெரும் தலைவராகவும் அறியப்பட்டவர் வை கோபால்சாமி என்கிற வைகோ அவர்கள். அன்றைக்கு கட்சியினுடைய தலைவராக இருந்த கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் திமுகவின் அடுத்த தலைவர் என்கிற ஒரு பேச்சு வந்தபோது தன்னுடைய இளைய மகன் mk stalin அவர்களை முன்னிறுத்தினார். அதற்காக திரு வைகோ அவர்கள் கருணாநிதி அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். mk stalin என்ன கோபாலபுரத்து இளவரசனா? அடுத்தடுத்து தந்தை, தந்தைக்கு அப்புறம் மகன் என்று வருகிற இந்த வாரிசு அரசியலை நான் ஏற்க மாட்டேன் என்று அவர் சொன்னார். அந்த காலகட்டத்தில் திமுக தலைமையை மீறி விடுதலை புலிகள் ஆதரவாளராக திரு வைகோ அவர்கள் அறியப்பட்டார். பல்வேறு சிக்கல்கள் அவருடைய ஈழ ஆதரவு நிலைப்பாட்டால் கட்சிக்கு ஏற்பட்டது. அப்பொழுது திரு கருணாநிதி அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைகோ அவர்கள் மீது வைத்தார். சில கடித ஆதாரங்களை காட்டி வைகோ தன்னை கொலை செய்ய திட்டமிட்டதாக ஒரு பழியை வை கோபால்சாமி அவர்கள் மீது முன்வைத்தார். உள்கட்சிக்குள்ளும் ஸ்டாலினா வைகோவா என்கிற மோதல் உருவாக ஆரம்பித்திருக்கிற சூழ்நிலையில்தான் 1994ஆம் ஆண்டு அவர் கட்சியை விட்டு வெளியேறி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை தொடங்கினார். கிட்டத்தட்ட திமுக கூடாரமே காலியாகிவிட்டது என்று சொல்லுகிற அளவுக்கு 15க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் வைகோ அவர்களோடு வந்துவிட்டார்கள். இளைஞர் பட்டாளம் வைகோ அவர்களோடு அணி அணியாய் திரண்டு திமுகவில் இருந்து வெளியேறி வை கோபால்சாமி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தினார்கள். இந்த சூழ்நிலையில் வைகோ அவர்கள் mk stalin அவர்களின் மீது வைத்த விமர்சனங்கள் என்பது எண்ணிலடங்காத விமர்சனங்கள். சமீபத்தில் கூட அவர் பேசுகிற போது சொன்னார், ஒரு கவுன்சிலருக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஞானம் கூட மு க ஸ்டாலினுக்கு கிடையாது என்று வைகோ அவர்கள் சொன்னார்கள். ஈழ பிரச்சனை என்று சொன்னால் அவர் வாயில் நுழையாது, என்ன சிலோன் பிரச்சனையா என்று கேட்பார். அந்த அளவுக்குத்தான் அவருடைய அறிவு என்று வைகோ அவர்கள் பகிரங்கமாக விமர்சித்து பேசியிருக்கிறார். இதற்கெல்லாம் எதற்கும் பதில் சொல்லாமல் mk stalin அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தார். கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு இயற்கையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக வந்து இன்றைக்கு அவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறார். இதுக்கு நடுவுல வைகோ பல்வேறு கூட்டணிகளை அமைத்து பல வெற்றி தோல்விகளை சந்தித்து கடைசியாக திமுகவுக்கே வந்து சேர்ந்தார். எந்த ஸ்டாலினை கேள்வி கேட்டு கட்சியை விட்டு வெளியே போனாரோ, இவர் என்ன கோபாலபுரத்து இளவரசனா, அப்பாவுக்கு பிறகு மகன் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு என்று கேள்வி கேட்ட அதே ஸ்டாலின் அவர்களை நான் முதலமைச்சர் ஆக்கியே தீருவேன் என்று பேசக்கூடிய ஒரு சூழல் வைகோ அவர்களுக்கு ஏற்பட்டது. அதை பார்த்து அவர் பின்னால் வந்த மதிமுகவினுடைய கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாம் கூனி குறுகி நின்றார்கள். இந்த சூழ்நிலையில் கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து எந்த கேள்வியை கேட்டாரோ அதே கேள்வியை வைகோ அவர்களை பார்த்து கேட்கிற சூழலை காலம் கொண்டு வந்து நிறுத்தியது. தன்னை நம்பி தன்னோடு கட்சியில தோளுக்கு தோளாக நின்று தனது சொத்து சுகங்களை எல்லாம் மதிமுக என்கிற இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக செலவிட்டு நிற்கிற தோழர் மல்லை சத்யாவை புறம் தள்ளிவிட்டு தன்னுடைய மகன் துரை வைகோவை மதிமுகவினுடைய பொறுப்புக்கு கொண்டு வந்தார் வைகோ. கலைஞர் கருணாநிதியை பார்த்து கேள்வி கேட்டு கட்சியை விட்டு வெளியேறிய வைகோ அவர்கள் ஒரு நிமிடம் சிந்திச்சிருக்கணுமா இல்லையா? தனக்கு பிறகு தன்னுடைய மகனை கட்சியின் தலைமைக்கு கொண்டு வந்திருக்கிற வைகோ அவர்கள் வாரிசு அரசியலை கையாளவில்லையா? மல்லை சத்யா அவர்களிடம் என்ன குறை கண்டார்?
மல்லை சத்யா அவர்களை விட துரை வைகோ அரசியல் அனுபவம் பெற்றவரா, ஆற்றல் மிக்கவரா? மதிமுகவுக்கு கொடுத்த ஒரே ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் சீட்டை தன் மகனுக்கு கொடுத்து இன்றைக்கு அவரை நாடாளுமன்ற வேட்பாளராக மாற்றி இருக்கிறார். வைகோ அவர்களையே நம்பி கடைசி வரைக்கும் அவர் கூடவே இன்றைக்கு வரைக்கும் நின்று கொண்டிருக்கக்கூடிய மல்லை சத்யாவை புறம் தள்ளி ஓரம் கட்டி வைத்திருக்கிறார். தனக்கு போட்டி மல்லை சத்யா தான் என்று உணர்ந்த துரை வைகோ கட்சியினுடைய பொறுப்புக்கு வந்த நாளிலிருந்து மல்லை சத்யாவை புறம் தள்ளி கொண்டே இருக்கிறார். அவருடைய ஆதரவாளர்களை எல்லாம் கட்சியில் விலக்கி வைத்துக் கொண்டே இருக்கிறார். சமீப காலமாக அவருக்கு துரை வைகோவுக்கு இன்னொரு ஆசையும் வந்துவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போனால் அமைச்சராகிவிடலாம் என்கிற ஆசை அவருக்கு வந்திருக்கிறது. அவருடைய நகர்வுகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி நகர்கிறது. அவருக்கு திருச்சி நாடாளுமன்றத்திற்கு கிட்டத்தட்ட ஒன்றிய அரசு ஒரு 300 கோடி ரூபாய் நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கி கொடுத்திருப்பதாக நாம் அறிகிறோம். வைகோ பேசாத பேச்சையெல்லாம், வைகோ திமுக மீது வைக்காத விமர்சனங்களை எல்லாம் இன்றைக்கு துரை வைகோ அவர்கள் பகிரங்கமாக மேடைகளிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சரியாக மீண்டும் வைகோ அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் mk stalin அவர்கள் வைகோவை புறக்கணித்து விட்டார். அப்பாவுக்கும் மகனுக்கும் திமுக மீது மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டது. இந்த நேரத்தில் ஈரோட்டிலே கடந்த ஜூன் மாதம் 23ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே பேசிய மதிமுகவினுடைய மூத்த தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனா ராஜு அவர்கள் மு.க. ஸ்டாலினையும் திமுகவையும் மிக கடுமையாக விமர்சித்து பேசினார். அவர் சொன்னார், mk stalin பரதன், எங்கள் தலைவர் வைகோ ராமன். ராமன் நாட்டை விட்டு போனதினால்தான் பரதன் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். ராமன் விட்டு கொடுத்ததால் தான் பரதன் இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறான். மு.க. ஸ்டாலின் இன்றைக்கு வகுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பதவி என்பது வைகோ போட்ட பிச்சை என்பது போல மிக கடுமையாக விமர்சித்து ஆடிட்டர் அர்ஜுனா ராஜு அவர்கள் பேசினார்கள். இந்த செய்தி உளவுத்துறையின் மூலமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சரின் காதை எட்டிய போது, தொடக்கத்திலிருந்து தன்னை எவ்வளவோ விமர்சித்து பேசிய போதும் அமைதியாக இருந்த தமிழகத்தின் முதலமைச்சர், மதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாம் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள், அவர்கள் திமுகவுக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று தொடர்ச்சியாக திமுகவின் தலைவராய் இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களிடம் சொன்னபோது, கூட்டணி தர்மம் அது அல்ல, நம்மோடு கூட்டணியில் இருக்கிற கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை உடைத்து நாம் கட்சியில் சேர்ப்பது அழகல்ல என்று தவிர்த்து வந்த mk stalin அவர்கள் இன்றைக்கு அற்புதமான காரியத்தை செய்திருக்கிறார். எவன் வரலாற்றில் தன்னை கீழ்த்தரமாக தொடர்ந்து பேசினானோ, எவன் வரலாற்றில் தன்னை இழிவு செய்து மேடைதோறும் பேசி அசிங்கப்படுத்தினானோ, அவருடைய கட்சியை சிதைப்பதற்கான ஒரு வேலையை இன்று ஜூன் மாதம் 24ஆம் தேதி மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் திமுகவின் தலைவர் mk stalin அவர்கள் தொடங்கிவிட்டார். ஒரு பழிவாங்குதல் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும். எவன் தன்னை விமர்சித்தானோ அவனையே கொண்டு வந்து தன் முன்னால் நிறுத்தி தன் வாயால் தன்னை புகழ வைத்து ரசித்து, அதன் பிறகு அவனுடைய பலகீனமான ஒரு சூழ்நிலைக்கு காத்திருந்து அவன் பலகீனப்பட்ட போது தூக்கி போட்டு காலால மிதிக்கிறதுக்கு பாருங்க, இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனத்தோடு இன்றைக்கு ஒரு புதிய நகர்வை தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். 2021 பல்லடம் சட்டமன்ற தொகுதியினுடைய மதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட முத்துரத்னம் அவர்களையும், திருப்பூர் மாவட்டம் மதிமுக மாணவர் அணி செயலாளராக இருக்கிற ரமேஷ் அவர்களையும், திருப்பூர் மாவட்ட மதிமுகவினுடைய இளைஞர் அணி செயலாளராக இருக்கிற ரவி அவர்களையும் இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் மூலமாக திமுகவில் இணைத்திருக்கிறார். சொல்லுகிறார்கள், திமுக தலைவர் அமர்ந்திருக்கிறார், மதிமுகவில் இருந்து முத்துரத்னம் அவர்கள் திமுகவில் இணைவதற்காக வந்திருக்கிறார் என்று செய்தி சொல்லுகிறார்கள். உற்சாகமாக திமுக தலைவர் எழுந்து நிற்கிறார். வர சொல்லுங்க அவர்களை என்று சொல்லுகிறார். முத்துரத்னம், ரமேஷ், ரவி போன்றவர்கள் எல்லாம் அப்படி உள்ளே செல்கிற போது வாருங்கள் வாருங்கள் என்று கைகள் இரண்டையும் விரித்து அவர் ஆர்வமோடு அவர்களை ஆறத் தழுவி வரவேற்கிறார். அவர்களை அமர வைத்து அவர்களுக்கு தேநீர் கொடுத்து அளவலாவுகிறார். அப்ப முத்துரத்னம் அவர்கள் சொல்லுகிறார், மாநிலம் முழுவதும் இருக்கிற 10க்கும் மேற்பட்ட மதிமுக மாவட்ட செயலாளர்கள் திமுகவில் இணைய விரும்புகிறார்கள். நூற்றுக்கணக்கான ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் எல்லாம் மதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய விரும்புகிறார்கள். என்ன தலைவரை செய்யலாம் என்று கேட்கிறார். திமுகவினுடைய தலைவர் மகிழ்வோடு சொல்லுகிறார், கவலைப்படாதீங்க, விரைவில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி வைத்து அந்த நிகழ்ச்சியில் தாய் கழகத்தில் இருந்து விலகி சென்ற நம் உறவுகளை, நம் சொந்தங்களை நாம் மீண்டும் திமுக என்கிற அந்த தாய் கழகத்தில் இணைத்துக் கொள்வோம் என்று உறுதி கொடுக்கிறார்.
இதுதாங்க வரலாற்றுல சரியான பழி வாங்குதல். வாரிசு அரசியல் என்று கருணாநிதி அவர்களை விமர்சித்து விட்டு மல்லை சத்யாவை புறக்கணித்து தன்னுடைய வாரிசை முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய வைகோ அவர்களை அவருடைய காலத்திலேயே அவர் கட்சியை சிதைப்பது, அவருடைய பேர் புகழை இல்லாமல் அடிப்பது, மதிமுக என்கிற அந்த கட்சியை இதை விட சிறப்பா வேற யாரும் பழி வாங்கிவிட முடியாது. mk stalin அவர்கள் மிக தந்திரமாக மிக சரியான நேரத்துக்காக காத்திருந்தது போல இந்த காரியத்தை இன்றைக்கு செய்திருக்கிறார். துரை வைகோ அவர்கள் மேடைகளிலே இப்பெல்லாம் பேசும்போது கேட்கிறார், எங்கள் அப்பாவை நீங்கள் ஏமாற்றியது போல் என்னை ஏமாற்ற முடியாது, எங்களுக்கு அதிகம் சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அதை பார்த்துட்டு கம்யூனிஸ்டுக்காரர்களும் கேட்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு கூட்டணியில் இருக்கிற எல்லோரும் ஆமா ஆமா, நீங்கள் மதிமுகவுக்கு அதிகம் சட்டமன்ற உறுப்பினர்கள் சீட்டு கொடுத்தால் எங்களுக்கும் நீங்கள் அதிகம் சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மதிமுகவினுடைய ஒரு குறிப்பிடத்தக்க தலைவர்களாக இன்றைக்கு அறியப்பட்டிருக்கிற மல்லை சத்யா அவர்கள், பூவிருந்தவல்லி TRR Senguttuvan அவர்கள், பூவிருந்தவல்லி TRR Senguttuvan அவர்கள், பொடா அழகு சுந்தரம் அவர்கள், பொடா செவந்தியப்பன் அவர்கள், திருச்சி வீரபாண்டியன் அவர்கள், விருதுநகர் சண்முக சுந்தரம் அவர்கள் போன்ற தலைவர்கள் எல்லாம் மதிமுகவில் இருந்து எந்த நேரமும் விலகி திமுகவில் இணைவார்கள் என்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. தொடக்கத்தில் இருந்து மதிமுக நலிவடைந்து விட்டது. மதிமுகவுக்கு என்று தனித்த ஓட்டு வங்கி இல்லை. என்றைக்கு துரை வைகோ கட்சிக்குள் நுழைந்தாரோ அன்றிலிருந்து கட்சிக்குள் பெரும் அதிருப்தி உருவாகிவிட்டது. கட்சியில் அடிமட்ட தொண்டர்களில் இருந்து உயர்மட்ட தலைவர்கள் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வருவதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள் என்றெல்லாம் திமுகவினுடைய தலைமைக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் அப்பொழுதெல்லாம் கூட்டணியில் ஒரு சிறு கீறல் கூட ஏற்பட்டுவிடக் கூடாது, அடுத்து எதிர்வரும் தேர்தலில் நாம் சென்ற முறை கூட்டணி அமைத்து நின்றது போல கூட்டணியில் ஒரு சின்ன சேதம் கூட ஏற்படாமல் நாம் நிற்க வேண்டும், ஆகவே மதிமுக இருக்கட்டும் என்று mk stalin அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு 24 ஜூன் 2025 அன்று மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் mk stalin அவர்கள் மதிமுக என்கிற ஒரு கட்சியை தமிழக அரசியல் களத்தில் இருந்து எலிமினேட் செய்ய வேண்டும், நீக்கிவிட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று முடிவு செய்து பகிரங்கமாக மதிமுகவில் இருந்து விலகி வருகிற பொறுப்பாளர்களை கட்சியில் மகிழ்வோடு சேர்க்க தொடங்கிவிட்டார். மதிமுகவில் இருந்து ஐயா முத்து ரத்னம் அவர்கள் திமுகவில் வந்து இணைந்து விட்டார் என்கிற செய்தி தீயாய் பரவி ஐயா வைகோ அவர்களை எட்டுகிறது. பதறி துடித்த வைகோ அவர்கள் திமுகவினுடைய தலைவரை தொடர்பு கொள்ள பல முறை முயன்றிருக்கிறார். திமுக தலைவர் வைகோவோடு பேச விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டார். வரலாறு ரொம்ப முக்கியம். வரலாற்றில் ஒருவன் மீது குற்றச்சாட்டை அடுக்கடுக்காய் வைத்துவிட்டு பிறகு அவனோடு போய் பல் இழித்துக் கொண்டு நிற்பதென்பது என்றைக்கிருந்தாலும் அவன் திருப்பி அடிப்பான். அவன் அடிக்கிற அடி என்பது நீங்கள் அடியோடு இல்லாமல் போகிற ஒரு பேர் இடியாக அது இருக்கும் என்பதற்கு இன்றைக்கு mk stalin அவர்கள் ஒரு பெரிய உதாரணமாக இன்றைக்கு இருக்கிறார். ஆக மல்லை சத்தியா என்கிற வைகோவினுடைய போர் வீரனாக, வைகோவினுடைய போர் வாளாக தன் சுக துக்கங்களை எல்லாம் விட்டொழித்து விட்டு, தன் சொத்து சுகங்களை எல்லாம் அழித்து விட்டு தொடர்ந்து களமாடிய அந்த நேர்மையான மனிதனை புறம் தள்ளியதற்கு ஒரு மிகப்பெரிய தண்டனையை இன்றைக்கு வைகோ அவர்கள் பெற்றிருக்கிறார். தன்னுடைய மகனை முன்னிறுத்தி தமிழகத்திலே மதிமுகவை வளர்த்து எடுத்து விடலாம் என்று அவர் கனவு கண்டார். அந்த கனவு இன்றைக்கு பொய்த்து போயிருக்கிறது. அரசியல் அனுபவம் இல்லாத துரை வைகோ அவர்கள் பொது மேடைகளிலே எப்படி பேச வேண்டும் என்கிற அனுபவம் இல்லாத துரை வைகோ அவர்கள் இன்றைக்கு கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களை எல்லாம், இது எப்படின்னா, யாரெல்லாம் மல்லை சத்தியா அவர்களுக்கு நெருக்கமானவர்களோ, இந்த முத்துரத்னம் அவர்கள் எல்லாம் மல்லை சத்தியா இவர்கள் எல்லாம் ஒரே காலகட்டத்தில் ஒன்றாக பழகி ஒன்றாக கட்சியிலே பயணித்தவர்கள். துரை வைகோ அதிகாரத்துக்கு வந்த பிறகு மல்லை சத்தியாவினுடைய ஆதரவாளர்கள் யார் யார் யார், அவருடைய நண்பர்கள் கட்சிக்குள் யார் யார் என்பதை கண்டுபிடித்து அவர்களை எல்லாம் அவர் ஓரம் கட்டி வைத்திருந்தார். அவர்களும் கட்சி வேலையை கட்சி பணியில் இருந்து விலகி, எப்படின்னா இப்ப முத்துரத்னம்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிப்புக்குரிய வைகோ அவர்கள் சென்னையை விட்டு வெளியில போறாங்க அப்படின்னு சொன்னா உடனே அழைப்பு முத்துரத்னம் அவர்களுக்கு போகும். ஐயா வர்றார், தமிழ்நாட்டுல எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல, ஐயா வருகிறார் என்கிற செய்தி முத்துரத்னத்துக்கு போகும். முத்துரத்னம் உடனே ஒரு காரையும் ஒரு டிரைவரையும் போட்டு வைகோ அவர்கள் கோவை விமான நிலையத்துக்கு வர்றார் அப்படின்னா கோவை விமான நிலையத்திலே கார் இருக்கும். திருச்சி விமான நிலையத்துக்கு வர்றாருன்னா திருச்சி விமான நிலையத்திலே காரும் ஓட்டுநரும் காத்திருப்பார்கள்.
மதுரை விமான நிலையத்துக்கு வைகோ வருகிறார் என்று சொன்னால் மதுரை விமான நிலையத்தில் காரும் டிரைவரும் காத்திருப்பார்கள். அதன் பிறகு வைகோ அவர்கள் 10 நாளோ 15 நாளோ தமிழகத்தின் எங்கெங்கெல்லாம் போகணுமோ எல்லா இடங்களுக்கும் அந்த கார் அப்படியே பயணிக்கும். அவர்கள் திரும்ப சென்னைக்கு வருகிற வரை அந்த கார் வைகோ அவர்கள் கூட தான் இருக்கும். இதை கட்சி ஆரம்பித்த காலத்தில் இருந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தவர் முத்துரத்னம் அவர்கள். என்றைக்கு துரை வைகோ கட்சி பொறுப்புக்கு வந்தாரோ அன்றைக்கு முத்துரத்னம் அவர்களுக்கு யாரோ அழைப்பெடுத்து தலைவருக்கு நீங்கள் கார் அனுப்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். எப்படி இருக்கும் அவருக்கு? முத்துரத்னம் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? தான் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுகிறோம் என்பது ஒரு அரசியலிலே இத்தனை ஆண்டு காலம் பயணித்த ஒருவரால் கணிக்க முடியாதா? உறைஞ்சு போய் அன்றிலிருந்து மதிமுக என்கிற கட்சியில் எந்த வேலையும் செய்யாமல் ஒதுங்கி இருந்தவர் தான் இந்த முத்துரத்னம் அவர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைமை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது குற்றம் சுமத்தி அவரை இழிவு செய்து தமிழகம் முழுவதும் மேடைகளிலே பேசி ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து திமுகவை திணறடித்த வைகோ அவர்களை சரியான நேரம் பார்த்து பழிவாங்கி இருக்கிறார் mk stalin என்று இன்றைக்கு காலையிலிருந்து ஊடகங்களும் பொதுமக்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வாரிசு அரசியலை விமர்சித்து விட்டு சென்ற வைகோ வாரிசு அரசியலை கையில் எடுத்ததுதான் வரலாற்றில் இன்னைக்கு இந்த வீழ்ச்சியை அவர் சந்தித்திருக்கிறார். இந்த வீழ்ச்சியில் இருந்து அவர் மீள்வாரா, மீண்டு எழுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.